வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட மாரிமுத்துவின் மர்ம மரணத்தை தொடர்ந்து புலிப்பல்லு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாரிமுத்து அவர்களை விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து அவர் வந்து இறந்து போயிருக்காரு. அதனால மாரிமுத்துவின் மர்ம மரணத்தை தொடர்ந்து வனவர் நிமலும் வனக்காவலர் செந்தில்குமாரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போதான் சமீபத்தில் அஜித்குமார் அப்படிங்கிறவர் திருபுவனத்தை சேர்ந்தவர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு கஸ்டடியல் டெத் ஆணுச்சு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறுனுச்சா? அதை பற்றிய சலசலப்புகள் முடிகிறதுக்குள்ளே இப்போ அடுத்த ஒரு மர்ம மரணம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட மாரிமுத்துவின் மாரிமுத்து அவர்கள் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காரு. ஸோ இதற்கு நீதி விசாரணை வேணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போலி போராளிகள் யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கஸ்டடியல் டெத் அப்ப எப்படி கொந்தளிச்சாங்க இந்த சினிமா போராளிகள்லாம், இப்போ ஒருத்தங்களை கூட வாயவே திறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் கொஸ்டின் கேட்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை வெளியிட்ட பதினோரு வினாடி வீடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல ஒரு சில பேர் கோவில் உண்டியலை தூக்கிட்டு போகக்கூடிய காட்சிகள் பதிவாயிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக நிர்வாகி துணைவேந்தன் அப்படிங்கிறவர் உண்டியலை வந்து தூக்கிட்டு வந்து போயிருக்காரு. எங்கிருந்து? சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில், கொளத்தூர் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய கோவில். அந்த கோவிலில் ஹெச்ஆர் அண்ட் சிஇ இருக்காங்களே, இந்து சமய அறநிலையத்துறை, அவங்க வைத்த உண்டியல் இல்லை, திமுக நிர்வாகி துணைவேந்தனே அந்த கோவிலில் வந்து உண்டியலை வச்சு வச்சிருக்காரு. இது குறித்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு புகார் வந்து அதன் பிறகு அவங்க ஒரு வழியாக அந்த உண்டியலுக்கு சீல் வைக்க முயற்சி செய்யும் போது துணைவேந்தனுடைய ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த உண்டியலை தூக்கிட்டு போயிருக்காங்க. பக்தர்கள் போட்ட பணம், பக்தர்கள் கொடுத்த காணிக்கை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த துணைவேந்தன் அப்படிங்கிறவர் தூக்கிட்டு போயிருக்காரு. அவர் திமுகவுடைய நிர்வாகி. பாருங்க, திமுக ஆட்சியில் என்னென்ன அக்கிரமங்கள் நடந்துக்கு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த பதினோரு வினாடி ஓடக்கூடிய வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தமிழக அரசியல்ல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்கள் எப்போது விடுவிக்கப்படுதோ அப்ப இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். எப்ப ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்கள் விடுவிக்கப்படும்? திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தமிழகத்துல எப்ப மாறி புதுசா வேற யாராவது ஒரு சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சிக்கு வராங்களோ அப்பதான் ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்கள் ஃப்ரீ ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுகவோடு கூட்டணியில இருக்கிற வரைக்கும் பாஜக என்டிஏ ஆட்சிக்கு வந்தாலும் அதிமுக விட மாட்டாங்க. கோவில்களை ஃப்ரீ பண்றதுக்கு அதிமுக ஓகே சொல்ல மாட்டாங்க. பாஜக தனிப்பெரும்பான்மையோட தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தாலோ இல்லை பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தாலோ இதற்கு பாசிபிலிட்டி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப்புக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, அதில் ரிபப்ளிக் பார்ட்டி படுதோல்வியை சந்திப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவோடு எந்தெந்த நாடு வந்து சண்டைக்கு போகிறாங்களோ, இந்தியாவை எந்தெந்த நாடுகள் எதிர்க்கிறாங்களோ, டெஃபினட்டாக அந்த கட்சி அடுத்த தேர்தலில் அந்த நாட்டு தேர்தலில் ஜெயிக்காது. இதுதான் வரலாறு. நீங்கள் ஜஸ்டின் ட்ரூடோவை எடுத்துக்கோங்க, இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ அவர் பதவியிலே இல்லை. அந்த நிலைமை தான் ரிபப்ளிக் பார்ட்டிக்கும் வரப்போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பாகிஸ்தானில் ஆயில் ரிசர்வ் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ஒரு ப்ராஜெக்டை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஆனால் பலூச் விடுதலை படை இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயில் ரிசர்வ் பாகிஸ்தானில் இல்லை, பலூச்சிஸ்தானில் இருக்குது, பாகிஸ்தான் வேற பலூச்சிஸ்தான் வேற அப்படின்னு சொல்லிட்டு பலூச் விடுதலை படை இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, மற்ற உலக நாடுகளுக்கு டேக்ஸை உயர்த்தியிருக்காரு, ஆனால் பாகிஸ்தானுக்கு வரியை குறைச்சிருக்காரு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜாக இருந்துச்சு பாகிஸ்தானுக்கு டேக்ஸ், அதை பத்தொன்பது விழுக்காடாக ட்ரம்ப் வந்து குறைச்சிருக்காரு. பாகிஸ்தான் மீதான பாசம் ட்ரம்ப்புக்கு வந்து அதிகமாயிருக்கு. எப்படியோ பாகிஸ்தானோட ஜோடி சேர்ந்து அமெரிக்காவும் உருப்படாமல் போக போகுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பல பேர் வந்து கழுவி ஊத்துறாங்க. இன்னொரு விஷயம், ட்ரம்ப்புக்கான அப்ரூவல் ரேட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. மார்னிங் கன்சல்ட் அப்படிங்கிற நிறுவனம் ரொம்ப செல்வாக்கு மிக்க தலைவர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அதில் எப்போதுமே மோடி தான் நம்பர் ஒன்ல இருப்பார். ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனாவது பிளேஸ் தெரியுமா? எட்டாவது பிளேஸுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ட்ரம்ப்புக்கான அப்ரூவல் ரேட்டிங் வெறும் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், நம்ம பிஎம் மோடிக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதாவது அமெரிக்காவில் நூறு பேருக்கிட்ட ட்ரம்ப்புடைய செயல்பாடு பற்றி கேள்வி கேட்டாங்கன்னா அதில் நாற்பத்தி நாலு பேர் தான் ஓகே ட்ரம்ப்புடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மீதி எவ்வளோ பேர்? ஐம்பத்தி ஆறு பேர் சரியில்லை ட்ரம்ப்புடைய பெர்ஃபார்மன்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் தான் ட்ரம்ப்புடைய அப்ரூவல் ரேட்டிங். மோடியோடது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். இந்தியாவில் நூறு பேர்கிட்ட கேட்டால் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மோடியுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அதனால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில், அமெரிக்கா தேர்தலில் ரிபப்ளிக் பார்ட்டி படுதோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது இப்போவே உறுதியாயிருச்சு அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.